வணக்கம் மக்களே, ஓசோன் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து உங்கள் அஸ்வின். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு அழகான கண்ணு மரம் தோப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கண்ணு மரம் தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வழுக்குப்பாறை ஊர் மத்தியில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வழுக்குப்பாறை எங்கே இருக்குன்னு சிலருக்கு ஐடியா இருக்காது. இது எந் இந்த இந்த ஊர் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக நாச்சிபாளையம்லேருந்து உங்களுக்கு வந்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் ட்ராவலில் வழுக்குப்பாறை வந்து ரீச் ஆகிடலாம். ஸோ வழுக்குப்பாறைக்கு வந்துட்டு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா எல்என்டி பைபாஸ் மூலயமாவும் வரலாம், இல்லை ஒத்தக்கால், அதாவது பொள்ளாச்சி பைபாஸ்லேருந்து ஒத்தக்கால் மண்டபம் நாச்சிபாளையம் வந்தும் நீங்கள் வழுக்குப்பாறை ஊரை வந்து ரீச் பண்ணலாம். இந்த ஒரு அழகான ஒரு ப்ராப்பர்ட்டி பற்றி தான் இன்றைக்கி நம்ம ஃபுல் வீடியோவிலையும் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் இந்த தோப்பு பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். யாராச்சும் நீங்கள் வந்து பணம் முதலீடு பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ஊருக்கு ஒட்டியே இருக்கிற மாதிரி ஒரு தோப்புங்க, நல்ல ரோட் ஃபேஸ் கிடைக்கக்கூடிய மாதிரி ஒரு தோப்புங்க. இதை நீங்கள் வந்து ஸ்ப்ளிட் பண்ணியும் சேல் பண்ணலாம், எப்படி வேணாலும் சேல் பண்ணலாம். ஸோ ஒரு நல்ல investment ப்ராப்பர்ட்டி. மக்களே, நாங்கள் ட்ரோன் வியூவில் காமிச்சிருக்கோம். நீங்கள் நம்ம தோப்பு வந்து பார்க்கலாம். நம்ம தோப்பு வந்து கண்ணுமர தோப்பு தான். நம்ம தோப்பை சுற்றியும் வீடுகளும் இருக்குங்க, தோப்புகளும் இருக்குது. நம்ம ஊருக்கு ஒட்டின மாதிரியே இருக்கக்கூடிய பூமி அப்படின்றங்காட்டிக்கு, அதாவது நம்ம வழுக்குப்பாறை ஊர்லேருந்து ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் நமக்கு அமைஞ்சிருக்கங்காட்டிக்கு நம்ம தோப்பு வந்துட்டு சுற்றி வீடுகளும் இருக்கும், தோப்புகளும் இருக்கும். நம்ம தோப்பை தாண்டி நிறைய தோப்புகளும் இருக்கும். ஸோ இங்கே தண்ணீர் பிரச்சனைன்றது இல்லைங்க. நம்ம தோப்பு சுற்றி எல்லா தோப்புகளையுமே தண்ணீருங்கிறது எல்லாமே நல்லா கிடைக்குதுங்க. ஸோ இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே நல்ல இயற்கை வளத்தோடு தான் இருக்குது. ஸோ நம்ம தோப்பில் வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே ரெண்டரை வயசுலேருந்து மூணு வயசுல இருக்கக்கூடிய தென்னை மரங்கள் தான் வந்துட்டு அமைஞ்சிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம தோப்பில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம இந்த கன்று மர தோப்பில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நூற்றம்பதுக்கும் மேலான கன்று மரங்கள் வந்து அமைஞ்சிருக்குங்க. ஸோ இது வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நல்ல செம்மண் பூமிங்க. ஸோ நமக்கு மண் வளம் அப்படின்றதும் கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். ஸோ இந்த செம்மண் பூமியில் இருக்கக்கூடிய இந்த தோப்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா ரோட் ஃபேஸ் நிறையா இருக்குதுங்க. ஸோ இந்த தோப்பை நீங்கள் வந்துட்டு ஃப்யூச்சரில் வந்துட்டு எதாவது ஸ்ப்ளிட் பண்ணி சேல் பண்ணுற ஐடியாவுக்கு, ஏதாவது ஃபார்ம் சைட் மாதிரி போடுற ஐடியாவில் யாராவது இருக்கிறீங்க அப்படின்னாலுமே இது ஊருக்கு ஒட்டின மாதிரி இருக்கங்காட்டிக்கு ஒரு நல்ல ஆப்ஷனுங்க ஃபார்ம் சைட்டாக சேல் பண்ணுறதுக்கு. ஸோ யாராச்சும் அந்த ஐடியாவில் இருந்தாலுமே இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் மறக்காமல் பாருங்கள், நேரில் வந்து பாருங்கள், அப்போ ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். ஸோ நம்ம தோப்பில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற எல்லா கன்று மரத்துக்குமே வந்துட்டு ட்ரிப் இரிகேஷன் சிஸ்டம் போட்டாச்சுங்க. ஸோ எல்லாமே ட்ரிப் இரிகேட்டடாக தான் இருக்குதுங்க. சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்குங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் கம்பி வேலி போடுறதுக்கு வந்துட்டு எல்லாமே கல் இறக்கிருக்கிறாங்க. ஸோ அந்த வேலைகள் வந்து நடந்துருக்கு நடந்துக்கிட்டு இருக்குங்க. ஸோ எல்லாமே நம்ம சுற்றி வந்து ஃபென்சிங்கும் அமைச்சிருவோம். ஸோ நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க, investment ப்ராப்பர்ட்டி. கண்டிப்பாக நேரில் வந்து பார்க்கணும். நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தான் ஒரு கிளியர் கட் ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு.
மக்களே, நம்ம தோப்பில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இபி லைன் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்துட்டு தண்ணீர் வசதி வந்து பார்த்துட்டிங்கன்னா கூட்டு கிணறுல இருக்குதுங்க. ஸோ உங்களுக்கு இப்போ வந்துட்டு நமக்கு தண்ணீர் வசதி இப்போ இருக்கிற தோப்புக்கு இப்போ தண்ணீர் அளவாக தான் இருக்குதுங்க. ஸோ உங்களுக்கு இந்த தோப்பு பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நேரில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஒப்பீனியன் கிடைக்கும். உங்களுக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு கிளியர் கட் ஐடியா கிடைக்கும். ஸோ மறக்காமல் நேரில் வந்து பாருங்கள். ஸோ நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கோ இல்லை டிஸ்கிரிப்ஷன் நாங்கள் கொடுத்துருக்க நம்பருக்கோ மறக்காமல் கால் பண்ணி உங்களுக்கு எதாவது டவுட்ஸ் இருந்தாலுமே கேட்டுக்கலாம். ஸோ மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள் நண்பர்களே. நீங்கள் வந்து பார்க்கலாம். ட்ரோன் ஷாட்டில் பக்கத்தில் ஊர் நாங்கள் காமிச்சிருக்கிறோம், ஸ்கூல் எல்லாமே நீங்கள் ட்ரோன் ஷாட்டில் பார்க்கலாம். ஸோ நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே கிளியர் கட் ஐடியா கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.